இப்போ என்டிஏ அண்ணாமலை பிஜேபிக்கு ஒரு ப்ளஸ்ஸை உருவாக்குன ஒரு தலைவர் தான், நோ டவுட், அது நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அந்த களத்துக்குள்ள எப்படியாவது அண்ணாமலை வந்திருக்கணும்.
நிச்சயமா.
ஏன்னா அவர் ஒரு லீடராக அங்கே வர்றாரு. 18% வாக்குலே அண்ணாமலை 18% ஒரு ஆர்கனைஸ் பண்ணி எடுக்கலன்னா சீமான் 12க்கு போயிடுவாருங்கிற கருத்து ஐபிட்ட இருக்கு, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எல்லாத்துக்கிட்டுமே இருக்குது. அந்த திமுக வேண்டாம் அண்ணா திமுகங்கிற வாக்கு வந்து சீமானுக்கு ஏறி போயிருக்கும். அண்ணாமலை வந்து அதை அரெஸ்ட் பண்ணலைன்னா அது சீமானுக்கு 12ஆ போயிருக்குங்கிறது தான் அங்கே கணக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து அண்ணாமலை களத்துக்குள்ளே வராதது அண்ணாமலைக்கு அந்த ஹீரோ வர்ஷிப்பை பாதிக்குங்கிறத விட என்டிஏயே பாதிக்குது. என்டிஏக்கு 18% வாக்குங்கிறது. ஏன்னா இதில் அண்ணாமலை மட்டும் நான் குறை சொல்ல விரும்பலை. என்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும். தமிழிசை போன்றவங்க வந்து ஏதாவது ஒரு பதவி எப்படியாவது கிடைச்சிடாதா, ஜெயக்குமார் அண்ணே, எடப்பாடி அண்ணே, அண்ணே எடப்பாடி அண்ணே, அண்ணே எடப்பாடி அண்ணேன்னு கூவிட்டு இருக்கிறாங்க. இதுங்கெல்லாம் இப்படிதான், இவங்களெல்லாம் இப்படிதான் விமர்சனம் பண்ணணும், தப்பே கிடையாது.